January 31 பாக்குறதுக்கு கேலண்டர்ல இதுவும் மத்த நாள் மாதிரி ஒரு சாதாரண நாள் தான் இல்லையா? ஆனா கணக்கு உலகத்துல இந்த ஒரு தேதி ஒரு புதையல் பெட்டி மாதிரிங்க. அதுக்குள்ள எவ்ளோ கதைகள், எவ்ளோ மேதைகள், எவ்ளோ திருப்பங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு நாம ஒன்னொன்னா பார்க்க போறோம். ரெடியா?
சரி, இந்த ஒரு தேதிய நாம ஒரு லென்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். இந்த லென்ஸ் வழியா பாத்தீங்கன்னா கணக்கு உலகத்தோட ஒரு பிரம்மாண்டமான சித்திரமே நமக்கு தெரியும். யோசிச்சு பாருங்க, வேற வேற நூற்றாண்டுகள், வேற வேற சிந்தனைகள், வேற வேற மனுஷங்க, இவங்க எல்லாரையும் இந்த January 31 அப்படிங்கிற ஒரு நூல் எப்படி ஒன்னா கோர்க்குதுன்னு பார்க்கலாமாங்க.
இங்க பாருங்களேன், 1632ல லாகரிதங்களை கண்டுபிடிச்ச ஒருத்தர், அப்புறம் அப்படியே வந்தா 2005ல கணக்க வச்சு உயிரியல் புதிர்களை அவிழ்த்த ஒருத்தர். நடுவுல கிட்டத்தட்ட 400 வருஷ கேப். ஆனா இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ற ஒரு புள்ளி என்ன தெரியுமா? January 31. கணக்கோட பயணம் எவ்வளவு நீளமானது, எவ்வளவு விதவிதமானதுன்னு புரிய வைக்க இந்த ஒரு தேதி போதும். ஆனா இது வெறும் ஆரம்பந்தாங்க.
அப்போ நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. நாம இப்ப பாக்குறது சும்மா தற்செயலா ஒரே தேதியில பிறந்த இறந்த சில பேரோட லிஸ்டா, இல்ல இது கணக்கோட ஆன்மாவையே நமக்கு காட்டுற ஒரு ஜன்னலா? வாங்க, அந்த ஜன்னல் வழியா உள்ள எட்டி பாப்போம்.
கணக்கு, மேக்ஸ் அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ரொம்ப கஷ்டமான ஃபார்முலா, சிக்கலான கணக்குகள், தப்பு பண்ணிட்டா மார்க் போயிடுமேங்கிற ஒரு பயம் இல்லையா? ஆனா கணக்குக்கு இன்னொரு முகம் இருக்கு. ரொம்ப விளையாட்டுத்தனமான, மக்களை ஈர்க்கிற ஒரு முகம். இப்போ ஒரே பிறந்த நாள்ல கணக்கோட இந்த ரெண்டு முகங்களையும் வாழ்ந்து காட்டின ரெண்டு பெரிய மேதைகளை பத்தி தான் பார்க்க போறோம்.
ஒரு பக்கம் Samuel Loyd, புதிர்களை உருவாக்கி அதை ஒரு பிசினஸா மாத்தி மக்களை சந்தோஷப்படுத்தினவர். இன்னொரு பக்கம் Emanuel Sperner, யாருக்குமே புரியாத ரொம்ப கடினமான தியரிகளை உருவாக்கி கணக்கோட அஸ்திவாரத்தை பலப்படுத்தினவர். பாத்தீங்கன்னா ஒருத்தர் கணக்க மக்கள்கிட்ட கொண்டு போனாரு, இன்னொருத்தர் கணக்க ரொம்ப ஆழத்துக்கு கொண்டு போனாரு. ஆனா ரெண்டு பேருமே கணக்கு மேதைகள் தான், அதுல சந்தேகமே இல்ல.
சாம் லாய்டோட 15 புதிர் அந்த காலத்துல ஒரு பெரிய அலையவே உருவாக்கிச்சுன்னு சொல்லலாம். மக்கள் இந்த புதிரை தீர்க்கறதுக்காக சாப்பிடாம தூங்காம பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சாங்களாம். ஆனா இதுல ஒரு பெரிய தந்திரம் இருந்துச்சு. என்னன்னா, லாய்டு கொடுத்திருந்த அந்த ஸ்டார்டிங் பொசிஷன்ல இருந்து அந்த புதிரை யாராலையும் தீர்க்கவே முடியாதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இதுதாங்க அவரோட புத்திசாலித்தனம். சரி, இப்போ ஸ்பெர்னரோட உலகத்துக்கு வருவோம். யோசிச்சு பாருங்க, வெறும் 22 வயசுல அவர் ஸ்பெர்னரின் லெம்மான்னு ஒண்ணு உருவாக்குறாரு. லெம்மானா இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு பெரிய பில்டிங்கை கட்டுறதுக்கு தேவைப்படுற ஒரு முக்கியமான செங்கல் மாதிரி. தனியா பார்த்தா சின்னதா தான் தெரியும். ஆனா அந்த செங்கல் இல்லாம பெரிய தேரங்களை, அதாவது பெரிய கட்டிடங்களை நம்மால கட்டவே முடியாது. ஸ்பெர்னர் செஞ்சது அந்த முதல் முக்கியமான செங்கலை உருவாக்குனதுதான். எவ்ளோ பெரிய புத்திசாலித்தனம் பாருங்க.
அப்போ கணக்குங்கிறது வெறும் புதிர்களும் தியரிகளும் மட்டும்தானா? கண்டிப்பா இல்ல. கணக்குக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அது நம்ம உலகத்தோட பிரச்சனைகளை தீர்க்க உதவுது. உயிர்களை காப்பாத்துறதுல இருந்து சமூக நீதிக்காக போராடுறது வரைக்கும் கணக்கோட கைகள் எவ்ளோ நீளமானதுன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
லீ சீகல் இதுக்கு ஒரு அற்புதமான உதாரணம். நம்ம கண்ணுக்கே தெரியாத பாக்டீரியாக்கள் எப்படி நகருது, சேற்று பூஞ்சைகள் எப்படி தானா ஒன்னா சேருதுன்னு புரிஞ்சுக்க அவர் கணக்கு சமன்பாடுகளை பயன்படுத்தினார். அவர் உருவாக்கின கெல்லர் சீகல் மாதிரிகள் இன்னைக்கு வரைக்கும் உயிரியல் ஆராய்ச்சியில ஒரு கோல்ட் ஸ்டாண்டர்டா இருக்கு. கணக்கால உயிர்களை காப்பாத்த முடியுங்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் இருக்க முடியுமா?
இப்போ ஒரு மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வுக்கு வருவோம். 1920கள்ல அமெரிக்கா. இனப்பாகுபாடுங்கிறது ரொம்ப சகஜமா சட்டப்பூர்வமாவே இருந்த ஒரு காலம். அந்த சமயத்துல எல்பர்ட் பிராங்க் காக்ஸுங்கிற ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்க மாணவருக்கு வழிகாட்டியா இருந்து அவரை கணக்குல PhD வாங்க வைக்கிறார் லாய்ட் வில்லியம்ஸ். இது வெறும் ஒரு டிகிரி இல்லைங்க, அது வரைக்கும் பூட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய கதவை உடைச்சு திறந்த மாதிரி. இது ஒரு தனிப்பட்ட சாதனை மட்டுமல்ல, இது ஒரு சமூக புரட்சி.
வில்லியம்ஸோட இந்த வார்த்தைகளை கேளுங்க. அவர் ஏன் ஒரு சிறந்த வழிகாட்டியா இருந்தாருன்னு இதுலயே நமக்கு தெரிஞ்சிரும். மாணவர்களை ஒரே ரூம்ல அடைச்சு வச்சு பாடம் நடத்துறது ஒரு தோல்வின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு பதிலா திறமையான மாணவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து அவங்களாவே கத்துக்க உதவணும்னு அவர் நம்பினார். காக்ஸோட வெற்றிக்கு பின்னாடி இருந்த தத்துவம் இதுதான்னு சொல்லலாம்.
நாம இதுவரைக்கும் பார்த்த ஒவ்வொருத்தருமே கணக்குல பெரிய ஆளுமைகள். ஆனா அவங்க வெறும் தியரிகளை எழுதின மெஷின்கள் கிடையாது. அவங்களுக்கு பின்னாடியும் வலிகள், போராட்டங்கள், நம்பிக்கைகள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. வாங்க, கணக்கு புத்தகங்களுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற அந்த மனித கதைகளை கொஞ்சம் பார்க்கலாம்.
இவரோட பேரு லெஃப் கலுஸ்னின், ஒரு சிறந்த கணிதவியலாளர். ஆனா அதுக்கும் முன்னாடி அவர் ஒரு சர்வைவர். இரண்டாம் உலகப் போரின் போது நாசி வதை முகாமோட கொடூரங்கள்ல இருந்து தப்பி பிழைச்சவர். ஒரு நரகத்தையே நேர்ல பாத்துட்டு வந்த ஒருத்தரால எப்படி திரும்பவும் கணக்கோட அந்த தூய்மையான உலகத்துக்குள்ள நுழைய முடிஞ்சது? இது வெறும் மன உறுதி இல்ல, இது மனித ஆன்மாவோட அசைக்க முடியாத சக்திய காட்டுது.
நிறைய பேரு கணக்கு போடுறவங்க அவங்க உலகத்திலேயே இருப்பாங்கன்னு நாம நினைக்கலாம். ஆனா சோஃப்ஷா ஜனோஸ்காஜா அப்படி இல்ல. அவங்க ரஷ்யா புரட்சியில ரொம்ப தீவிரமா பங்கெடுத்தாங்க. போல்ஷெவிக் கட்சி சார்பா செஞ்சேனையில ஒரு அரசியல் அதிகாரியாவே வேலை செஞ்சாங்க. கணக்கும் அரசியலும் அவங்க வாழ்க்கையில ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருந்தது.
இது இன்னும் ஆச்சரியமா இருக்கும். ஜியோவானி ஃபக்னானோ, இவர் ஒரு பக்கம் வடிவியலோட விதிகளை ஆராய்ச்சி செஞ்சாரு, இன்னொரு பக்கம் கத்தோலிக்க திருச்சபையில ஒரு பாதிரியாரா ஆன்மீக விதிகளை பத்தி போதிச்சாரு. அவரோட வாழ்க்கைய பொறுத்த வரைக்கும் எண்களோட ஒழுக்கமும் பிரபஞ்சத்தோட தெய்வீக ஒழுக்கமும் ஒண்ணுக்கொன்னு எதிரானது இல்ல, ரெண்டுமே ஒரே உண்மையை தேடுற வெவ்வேறு பாதைகள், அவ்வளவுதான்.
373. இந்த ஒரு நம்பர் நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் சுருக்கமா சொல்லிடும். ஜோஸ்ட் பர்கி இறந்ததுக்கும் லீ சீகல் இறந்ததுக்கும் இடையில 373 வருஷங்கள். ஆனா அவங்க எல்லாரையும் January 31 அப்படிங்கிற ஒரே ஒரு தேதி இணைக்குது. கணக்கோட பயணம் எவ்ளோ நீண்டது, எவ்ளோ பன்முகத்தன்மை வாய்ந்ததுன்னு இந்த ஒரு நம்பரே நமக்கு சொல்லுது இல்லையா?
நாம இன்னைக்கு ஜான்வரி 31ங்கிற காலண்டர்ல இருக்கிற ஒரே ஒரு பக்கத்தை மட்டும்தான் புரட்டி பார்த்திருக்கோம். அதுக்குள்ளேயே ஒரு புதிர் உருவாக்குபவர், ஒரு தியரி உருவாக்குனவர், ஒரு உயிரியலாளர், ஒரு புரட்சியாளர், ஒரு பாதிரியாருன்னு ஒரு உலகமே இருந்துச்சு. அப்போ நாளைக்கு பிப்ரவரி 1க்குள்ள என்ன கதைகள் காத்திருக்கு? ஒருவேளை நம்ம காலண்டர்ல இருக்கிற ஒவ்வொரு நாளுமே கணக்கோட ஒரு புதிய கதையை திறக்கிறதுக்கான ஒரு சாவி மாதிரி தான். நாம அதை எடுத்து திறக்க மட்டும்தான் வேணும்.